வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ சொல்லு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கேப் விடாமல் பேசுகிறேனோ? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் கடைக்கு போயிட்டு இந்த குழம்பு தூளெல்லாம் பருப்பு கிருப்பு எல்லாத்தையும் அரைச்சி தந்தாங்க, எடுத்துன்னு கொடுத்துட்டு வந்தேன். 2 மணி நேரம் கழிச்சு வாப்பா, கூட்டம் இருக்குன்ட்டாங்க. நான் சொன்னேன், அதை அப்படியே ஆற வச்சு கொடுத்துருப்பா, எடுத்துன்னு போகிறேன்ட்டேன். இன்றைக்கி இப்போது தம்பி கீழே வந்து உட்காந்துட்டு இருக்கான். தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தின் தலைவர் ரஜினி பாபு வந்துட்டு இருக்காரு. சூர்யா பார்க்கறதுக்கு கீழே போகலாம் வாங்க. ஓகே, வந்துட்டாங்க. இங்கே தான் நிற்கிறேன் நாங்கள். பார்க்கலாம். கடல் வானம் கூட நிறமாறக்கூடும் நம் கொண்ட பாஸ் காணுமே. தலைவரே வாங்க தலைவா. நம்ம தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தின் தலைவர் ரஜினி பாபு அவர்கள். வா. வாங்க, வாங்க. வாங்க தலைவா, வாங்க. வா சேகரே.
முதல் முதல்ல உங்க வீட்டுக்கு வர்றேன்.
வாங்க, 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 வாங்க. யார் வர்ற? ஆ, ரஜினி பாபு.
ஹலோ.
அதே.
வணக்கம்.
கை கொடுங்க தலைவர், அவருக்கு கை கொடுங்க.
How are you? I love you so much.
ம், உட்காருங்க தலைவர்.
Thank you.
உட்காருங்க. வா சேகரே. யார் இது? வடிவேலு. வாங்க, வாங்க, வாங்க.
This is
Surya.
தலைவர் என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு?
This is my gift you.
Gift. ஏய், சூப்பராக இருக்கு.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
Yeah, yeah, yeah.
எத்தனை போறேன்?
ஐயோ.
அடே எங்க அப்பா, பால்.
Gift.
Okay.
எவ்வளோ பொம்மை! அடே எங்க அப்பா, வந்துனே இருக்கு பொம்மை.
ஐயோ, வந்துனே இருக்குது தலைவர்.
என்ன சூரிய, இவ்வளோ பொம்மை விளாட்றதுக்கு?
Crocodile.
முதலை.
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 And this is giraffe.
அப்பா, ஏன் தல இவ்வளோ பொம்மை வாங்கிட்டு வந்துட்டீங்க? நைட்டெல்லாம் தூங்க மாச்சா, வச்சுன்னு விளாட போறாத.
விளையாடு, விளையாடு.